கைஸ், இன்றைக்கி நாங்கள் ரொம்ப நாள் கழிச்சு ஃபேமிலியாக முக்கூடலுக்கு குளிக்க போகிறோம். அந்த வீடியோ தான் இது. ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ மாமாவோட புது கார் நான் தான் ஃபஸ்ட்டு ஓட்ட போகிறேன்.
ஏறி உட்காருமா, ஏறி உட்காரு.
முன்னால போயிருக்கு. நம்ம எல்லாம் தானே போனோம்.
ஆ, அதான் நீங்கள் வந்திருக்கீங்களா?
ஆமாம், வந்திருக்கு. குளிக்கல.
குளிக்கலையோ?
ஆமாம்.
கொஞ்சம் தள்ளி போய்.
யாரெல்லாம் கூட வந்துருந்துச்சம்மா?
மரம் அடிச்சுக்கோங்க.
இல்லையே, உங்க கூட வரல.
ஆ.
உங்க முருகனை கூட தான் போயிருந்தோம்.
ரொம்ப நாள் கழித்து இந்த ஒரு கிராமத்து ஃபீலை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். எங்கே பார்த்தாலும் கட்டடம், எங்கே பார்த்தாலும் ஐடி பார்க்கு, எங்கே பார்த்தாலும் எலக்ட்ரானிக் டிவைசஸ் உண்டான இடங்கள். இதெல்லாம் பார்த்து பார்த்து இந்த மாதிரி வயல், தோப்பு, துறவுலாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளோட இயற்கையான பிறப்பு அதுதான். நாங்கள் கிராமத்துலேருந்து நம்ம எல்லாருமே வந்திருக்கோம். அதனால் எனக்கு கிராமம் தான் ரொம்ப பிடிக்கும். சென்னையிலையுமே கிராமம் சாயல் கொண்ட இடங்கள் இருக்குது. கொடுங்கையூர் இருக்குது, பெரம்பூர் இருக்குது, வேறு போரூர் இருக்குது. ஆனால் நம்ம ஆளுங்களுக்கு தான் அங்கே இருந்தால் பிடிக்காதே, எல்லாம் பெரிய பெரிய கட்டடமாக தானே எதிர்பார்ப்பாங்க. ஆனால் எனக்கு அப்படி கிடையாது, என்னோடய மனைவிக்கு அப்படி கிடையாது. எங்களுக்கு கிராமம் சார்ந்த இடங்கள் தான் பிடிக்கும். இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது. வணக்கம் மக்களே. சென்னையிலேருந்து ஒரு பிரேக் எடுத்துகிட்டு எங்கள் சொந்த ஊர்களுக்கு வந்திருக்கோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் என்னென்னா வீரநல்லூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய முக்கூடல். ஸோ இங்கே வந்து நல்ல கறிசோறு ஆக்கி சாப்பிட்டுட்டு அடுத்து நாங்கள் அச்சங்கோயில்னு ஒரு இடத்துக்கு போகிறோம். அச்சன்கோயில் தானே, அச்சங்கோயிலுக்கு போகிறோம். அங்கே தான் குளிக்கிறதா பிளான் பண்ணியிருக்கோம். பட் அங்கே தண்ணி எப்படின்னு தெரியல. பட் ஏற்கனவே இந்த மாதிரி தான் சென்னையில் ஒரு இடத்துல குளிக்க போய் டேமில் தண்ணி இல்லாமல் பல்பு வாங்கிட்டோம். அதனால் தண்ணி எப்படின்னு தெரியல. தண்ணி இருந்தால் குளிப்போம், அது ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. நான் இது வரைக்கும் போனதில்லை. ஸோ ஸ்டே டியூன். இப்போ நாங்கள் கறி சோறு சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம். ஒரு நிமிஷத்துக்குள்ளே கட் பண்ணிடு. வயிறு முட்டை சாப்பிட்டாச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அச்சங்கோயிலுக்கு போக போகிறோம். ஆனால் வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு கார் ஓட்டுறதுக்கு எனக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆனால் கூட மாமா இருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா ஒரு ஹேண்ட் இருந்த மாதிரி. ஸோ ஏதாவது தூக்கம் வந்தாலோ ஏதாவது கொஞ்சம் கோளாறு பண்ணுற மாதிரி இருந்தாலோ பக்கத்துலேயே நிப்பாட்டி டீ கடைக்கு போயிடுவோம். ஸோ இப்போ நாங்கள் அச்சங்கோயிலுக்கு போகிறோம்.
இதோட இன்னொரு பாலம்
இந்த பக்கம் அடியா?
தெரியா இன்னும் தேவை நீ இடுக்கு.
என்னையும் சேர்த்து அடியா?
அப்படி சொல்லுங்க.
பெட்ரோல் கொஞ்சம் கூட கொஞ்சம் செலவாகும்.
எப்ப இது ஒரே சுத்து வேலையாக தான் இருக்கும்.
நம்ம பார்த்துக்கலாம்.
இல்ல.
அதெல்லாம் பேரும் வருமா? அது உங்களுக்கு தெரியாதுல்ல, எனக்கு தெரியும்ல.
ஆச்சி
ஆ.
ம்.
பிடிச்சுக்கோ பின்னாடி டிக்கி வழியே திறந்து விழுந்துடாத.
நாங்கள் இருந்து பார்த்தா தெரியாதுன்னு.
ஆமாம், எனக்கு தெரியும்ல வருமானம்.
எங்க போயிட்டு மலைக்கு மேலே இருக்கு.
ம். நான் முட்டாள். ஃப்ரண்ட்ல எடு முட்ஸு முட்ஸு ஃப்ரெண்டில் தான் அந்த பாதை.
இதில் தான் ஏசி போட்டு ஓட்டக்கூடாது.
வண்டி மெச்சா போயிடும்.
ஆமாம், வண்டி ஏறாது வருமானே, கிணறு வண்டி.
ஆமாம் மாமா, திணறிடும் அப்படி. இப்போ அந்த வண்டிக்கு நம்ம ஃப்ரீயாக அந்த விஷயங்கள் கொடுக்கணும்.
ஆச்சி சைட்லலாம் பார்த்துட்டே வானே.
எனக்கோட பாரு.
காடை பற்றி
சரி, புலிக்காடு ஆச்சு இது.
இது பார்த்தாலே எனக்கு ஃப்ளைட்டில் போகிற ஞாபகம் தான் வருது.
பொதுவாகவே ஐயப்பன் கோயிலே புலி இருக்கிற இடத்துல தான் வைப்பாங்க. ஆமாம்,
பதில் பதில் முடிஞ்சு போச்சு.
நான் இன்னும் முடிக்கவே இல்லையே.
நான் இன்னும் முடியலையே.
வண்டியை ஆஃப் பண்ணி
நீ பேக் வாய்ஸ் கொடுத்துருவீங்களே.
எங்க போனாலும் எனக்கு சொல்லு பாப்போம்.
ம். பார்த்தாலே தெரியுது மாமா, யானை காடு மாதிரி தானே இருக்கு. என்னமாம்மா?
வீடு இருக்கலாம். எப்படி பயங்காம இருக்காங்க பாரு.
காற்று எப்படி இருக்கு வருமானம்னா,
ம்.
நீங்கள் ஓட்ட போகிறீங்க வருமானா? இல்லைன்னா
ஓட்டவா மாமா? அண்ணா
இல்லை இல்லை, நான் ஓட்டிடுவேன். நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பீங்கன்னு பார்த்தேன், வேறு ஒன்றும் இல்லை.
சரி, வரும்போது வேணா நீங்கள் ஓட்டுங்க, அவ்வளோதானே.
இப்போ இல்லை இல்லை, இந்த மலையில நீங்களே ஓட்டுங்க.
இப்போ வந்து ஆக்சிலேட்டரில் காலே வச்சுருக்கான்.
இப்ப தனி தரமா இருக்குல்ல? என்ன வெயில் அடிக்கி.
யானைக்கு வந்து டைமிங்கே கிடையாது.
என்ன இது தெரிஞ்சிருந்தா காலையில எந்திரிச்சு சோத்த பொங்கிருக்கலாம்னா. காலையில எந்திரிச்சு சோத்த
போதும்
ஆமாம் ஆமாம், போதும்.
போதும் இல்லையா?
ஒரு ஒரு ஒருத்தன் போகிறான்,
ஆ, நேரடியாக வருமா? நல்லா வெளிச்சம் இருக்குமா?
என்ன தெரியும்?
மழைலாம் ஜெயந்தி,
இதெல்லாம் உங்களுக்கு எப்படி ஓட்ட தெரியும்? ஒரு உனக்கு இதெல்லாம் ஓட்ட தெரியாதுல்ல?
வாய்ப்பே கிடையாது.
அதெல்லாம் ஓட்டலாம் வருமா?
ஆ ஆ போங்க போங்க.
அனு என்ன எடுத்தியோ சாப்பிடும்போது? ஏர்வாடியா? எருமை சாவடி, எருமை சாவடி.
ஒன்றா டவர் இருக்குன்னு இந்த பிள்ளைகள் கொஸ்டின்ஸை போட்டு.
சவுண்டு வரக்கூடாது.
ம்.
சவுண்டு வராமல் கேட்பாங்க.
உள்ள எல்லாம் உள்ளே போட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஹில்ஸ் ஏரியாவுக்கு போக போகிறோம். அச்சன்கோவிலுக்கு மேலே போக போகிறோம். பார்க்கலாம், வியூ நல்லாயிருக்கும். வீடியோ ஃபாலோ பண்ணுங்க.
அங்க வரலையா? இன்னும் கொஞ்சம் வெளியில இறங்கி
வா. நானும் வா, நானும் ஆச்சியும் பழம்பொரியும் டீயும் குடிக்க போகிறோம். வா.
முன்னாடி போம்மா. அனு உருண்டுகிட்டு
ஆறேன்.
வேணாம் வேணாம், ரிட்டன் வரும்போது நான் சரி வேணாம்.
வராதுங்க போ.
பஸ் மறைச்சிட்டு
இல்லை, டீ கடைண்டா டீ குடிச்சிட்டு.
ம்.
ஆ சரி.
சரிதா
ஆ.
வச்சுட்டு போயிட்டான் பாத்துக்கோங்க.
என்ன சமையல்?
என்ன வாங்கினா வந்து வாங்கிடுவாங்க கடைக்கு போய் நாங்கள் உங்க ஊர்ல இருந்து வாங்கிடுவோம்.
இனிமே ஏரியா ஜம்முன்னு இருக்கும் வருமானே.
ம்.
அதான் ஏரியா ஸ்டார்ட் ஆகுது.
அது திறந்து விட்டுக்கிடுவோமா?
வர வர, இன்னும் கொஞ்சம் டைம் ஆகட்டும்.
ஏம்மா மாடு
ஏய், இங்கே என்ன ஒரே மாடு கிராசிங்காக இருக்குது.
வீடை பாரு, வீடு என்னமோ இது கோழிக்கூடு வீடு.
வீடுலாம் அங்க இருக்காது.
இந்த கோழிக்கூடு வச்சுருக்காங்களா?
ம். திருமலை கோயில பாரு, அதானே என்ன திருமலை கோயில்?
ஆமாம்,
இங்கே தான் சொன்னேன். அந்த பாருங்க திருமலை கோயில்.
இந்த இருக்கலாம்.
ஏன் அவன் கார் ஓட்டுட்டு
நின்று மெதுவாக பாருங்க,
இதுதான் வருமானே.
ஆ,
அங்கே தான் போவாங்க எல்லாரும்.
நீ சொன்னி நடுவில் போனாங்க எல்லாரும். மாமா போயிட்டு இருந்துச்சு.
ஆ ஆ.
அதேதான் அதேதான்.
மறுபடியும் எங்கே இருக்குன்னு சொல்லுங்க.
வீட்டுல போய் நின்று பிரச்சனையெல்லாம் பண்ணக்கூடாது.
ம்.
லைட்டாக ஃபேனுக்கெல்லாம் திறந்து விட்டு வாரம் ஃபேனை போட்டு
ம்.
யாரு விழுந்ததுக்கு அப்புறமா அடிக்கும்.
அவங்க ஒரு சூப்பரான ஊரு ஊட்டி வச்சுதானே சொல்றீங்க.
ஆமா, அங்கே போட்ட பிட்டு எங்கேயும் போடுவோம்.
புலி இருக்காத மருமகன்.
ஆ
அதான்.
இல்லை, அதாவது திருமலை கோயிலை பொறுத்த மட்டும் புலி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்
ஆ
முன்னாதான் உங்களுக்கு பேப்பரில் வந்து எவ்வளோ பேர் சொல்லியிருப்பான்.
ம்
வெளியிலே கை தெரியும், வெளியில கை தெரியும்.
இருந்தால் தான் நம்ம என்ன செய்ய முடியும்? நம்மமா கடவுள் விட்ட வழி
ம், அவ்வளோதான்.
என்னன்னு அதுக்கு தான் இறையாகணும்னு எழுதியிருந்தாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
ஒரு வழியாக கிட்டத்தட்ட 72 கிலோமீட்டர் தாண்டி அச்சங்கோயிலுக்கு வந்தாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு நம்ம சாமி கும்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்கிறதுக்கு தான் ஏரியா தேடிட்டு இருந்தோம்.
மழை வருதோ?
ஒரு பக்காவான ஸ்பாட் ஒன்று மாட்டிருக்குங்க.
ஆமாம் குளிங்க. நம்ம ஏறுங்க ஏறுங்க டக்குன்னு. ஈஸியாக மழை வருது, ஏறுங்க.
நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
குளிக்க மாட்டாங்களே எனக்கு தெரியாம. அப்ப நீ மேலே நின்றுக்கலாம்ல, அப்ப எதுக்கு கீழே வந்த?
அச்சன்கோவில் லேக். இந்த ஆறோட பேரும் அச்சன்கோயில் தான் நினைக்கிறேன்.
அழகா இருக்கு குளிக்கிறதுக்கு தெரியுமா?
அச்சன்கோவில் ஆறு.
அழகா இருக்கு குளிக்கிறதுக்கு. நீ பிற குளிக்கலன்னு நீ தான்
மாமா இறங்குங்க,
ஆற மருமகன் இந்தா
வருத்தப்பட போற பாரேன்.
வீடியோ கண்ணு சைடு. மாமா இறங்கி ஆளாக இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள்.
துட்டு தான் இல்லை. அதான் குதிச்சிடாங்கன்னா
சார் நான் குதிக்க மாட்டேன். மோடி நீச்சல் தெரிஞ்சாதான் உள்ளே இறங்கணும். மாமா பார்த்து ஆளை இல்லைன்னா சொல்லுங்க, நான் இறங்குறேன்னா.
அவ்வளோ தண்ணியில குளிக்க மாட்டேங்கிறாங்க. சரி, அழகா இருக்கு.
அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
தலையை நல்லா துவைச்சிட்டு உட்கார்றதுக்கெல்லாம செலவழிக்கீங்களே.
ஆழம் இல்லை
இந்த பக்கம் மணல்.
இதுல நீச்சல் ஆகலாமா?
ஆ வா,
மாமா. அங்கெல்லாம் ஆழம் இருக்கு, ஆள் இருக்காதா?
இங்கெல்லாம் மணல் மருமகனே, இங்கெல்லாம் மணல்.
ஆ
வழுகவே இல்லை நல்லா.
மாமா மணல்லாம் இப்போ பார்த்து கொஞ்சம்.
இங்கே தான் சூப்பராக இருக்கு.
நீ என்னமா அங்க மேலுக்கு தண்ணி ஊற்றிட்டு சோப் போட்டுட்டு அதில் டக்குன்னு ரெண்டு தண்ணி ஊற்றிட்டு உடனே கழுவிட்டு வச்சு
இது அங்கே வாங்க, அழகாக இருக்குது மருமனை. இங்கே வாங்க மருமனை.
ம்
ஹெவியா இருக்கும். அனுப்பி ஆச்சி கூட்டிட்டு வா. குரு
என்னடி?
அடுத்த தலைமுறை வரணும் தான் எனக்கு
குரு
ம்
வடக்கு
ஆச்சியை மட்டும் கூட்டிட்டு வா.
ம்
அப்படிங்க.
ஒன்றும் இல்லை, நீ வா.
பாரு.
இல்ல இல்ல வா.
ஆச்சி இங்கே வா.
என்ன அங்க போயிட்டீங்க?
எது அழகா இருக்குடி குளிக்க.
வாச்சி
பாருங்க.
வாங்க, கையை பிடிங்க, வாங்க வாங்க போடுங்க.
அப்பா
அம்மா
இதே
என்ன அழகா இருக்கு குளிக்க, சூப்பரா இருக்கு மருமனை.
சரி இறங்குவோமா? அதுக்குள்ள இறங்குவோமா?
வாங்க.
குரு பாத்து
ஆ காலை விடுங்க. மணல் இருக்கா?
ம்
இங்கே தள்ளி வாங்க மரும. மணல்
ம்
எப்படி இருக்கு? அனிஷாவா
இந்த வரேன்.
ஓகே.
இது அந்த சாரம் வேணுமா?
இங்கே தள்ளி வா ஜெயந்தி. அப்படி நீச்சல்ல வா,
கல்லு எங்க கிடக்கா?
ஏங்க உடுத்தான் துணியோட குளிக்க
கல்லு இல்லை.
உள்ள ஃபாரஸ்ட்.
இப்படி குளிக்கவா?
இதுதாங்க அச்சன்கோயில். இதை தாண்டி தான் சபரிமலை கோயிலுக்கு போகணும். ஸோ இவ்வளோ நேரம் நாங்கள் கடந்து வந்த பாதையை பக்தர்கள் வந்து நடந்தே கடந்து வர்றது தான் வந்து ஐதீகம். ஸோ கோயில் உள்ள கேமரா அலௌடு கிடையாது. ஸோ ஐயப்பனை தரிசிக்க வந்த இடத்துல நாங்கள் வந்து வெளியிலே நின்றுக்கிட்டோம். ஐ மீன் வெளியிலே கேமராவோடு நின்றுக்கிட்டோம். உள்ளே கேமரா கொண்டு போகல. நானும் மனைவி மட்டும் உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். ஸோ அந்த ஒரு வியூவை காட்டுறதுக்காண்டி தான் உங்களுக்கு இது. அதோட மழை வந்துடுச்சு பாருங்கள். ஸோ மழை வந்த உடனே பொட்டி படகையெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் பேக்கில் வச்சுட்டு அடுத்து ரிட்டன் கிளம்பிட்டோம். ஸோ ஃபோட்டோ எடுக்கணும் ஐயப்பன் கோயில் முன்னாடி அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை.
தண்ணி நல்லா
அதனால் ஐயப்பன் கோயில் பக்கத்துலேயே நானும் அனுவும் ஃபோட்டோ எடுத்தோம். அப்புறம் நான் தனியாக எடுத்தேன். மாமா புதுசாக வாங்கியிருக்க கார் கூட. அப்புறம் மாமா அத்தையும் வச்சு ஐயப்பன் கோயிலை வச்சு ஃபோட்டோ எடுத்தோம். அப்புறம் நானும் அனுவும் தனியாக நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தோம் ஐயப்பன் கோயிலில். ஸோ ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த வியூவே வேறு லெவலாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட கேரளா பார்டர் தான் இது. ஸோ எடுத்துகிட்டு ரிட்டன் கிளம்பிட்டோம். நைட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
சூப்பரா இருக்கேன். என்ன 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 குரு இவன் பாக்கியா?
ஆமா.
கொய் இருட்டு, அனிமல் கிராசிங் வேறு இருக்குன்னு அங்கே செக் போஸ்ட்லேயே சொன்னாங்க. பயந்து பயந்து தான் வண்டியை ஓட்டினோம். ஆனால் பை காட்ஸ் கிரேஸ் வந்து பத்திரமா வீட்டுக்கு வந்துட்டோம். Such a thrilling and wonderful experience. So சின்ன வயசுலேயே எல்லா இடங்களுக்கும் போயிருக்கேன். நான் பார்க்காத இடமே கிடையாது. பட் எல்லாமே வந்து நான் சின்ன வயசுலேயே பார்த்து முடிச்சதுனால எனக்கு அது பாதி இடங்கள் ஞாபகம் கூட இல்லை. ஆனால் இப்போ விவரம் தெரிஞ்சு நம்ம போகிறதுங்கிறது அது ஒரு தனி ஃபீல், வேறு லெவலான ஒரு feel. Was a very good and thrilling experience for me. So நான் ராத்திரி ஃபுல்லாக மாமா தான் கார் ஓட்டினாங்க. நான் அப்படி தூங்கிட்டோம். அண்டு வீட்டுக்கு போகிறதுக்கே 11 மணி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அடுத்து நாங்கள் வேளாங்கண்ணி போகிற அந்த ட்ரிப்பையும் விலாகாக போடுவேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Bye bye, see you.